Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா என்னோட ப்ரெக்னன்சி எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். அதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோவாக இருக்க போகுது. பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் இம்யூனாலஜி அண்ட் மைக்ரோபயாலஜி அப்படிங்கிற கோர்ஸ் எடுத்து எம்எஸ்சி நான் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா 1.5 இயர்ஸ் வந்து முடிஞ்சிடுச்சு. நல்லபடியாக 1.5 வருஷம் எந்த ஒரு ஃபெயில் எதுவுமே ஆகாமல் எல்லா பேப்பர்ஸையும் கிளியர் பண்ணிட்டு வந்துகிட்டே இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் கழித்து ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு எத்தனால் ப்ரொடக்ஷன் தான் கொடுத்துருந்தாங்க ப்ராஜெக்ட்டுக்கு. அது ரிலேட்டடாக ஒரு சில விஷயங்கள்லாம் சார் வந்து சொல்லி கொடுத்துட்டே இருந்தார். சுகர் கேன் மொலாசஸ்லாம் வந்து கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. அது வந்து நான் ஊருக்கு ஒரு முறை வந்திருந்தேன். எங்கள் வீட்டில் இருந்தே நான் அதை கொண்டு போயிருந்தேன். அதாவது கரும்பு சக்கை, அதை வச்சு எங்கள் சார் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எத்தனால் ப்ரொடக்ஷனுக்கான லெபார்ட்ரி ஒர்க்ஸ் எல்லாம் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம் கொஞ்சம். அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே சல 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 சலன்னு அப்படியே வேர்த்து ஊற்றுச்சு, விழுந்துடணும் போல் இருந்துச்சு. அப்படியே படுத்துக்கலாமா விட்டா அப்படின்னு இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துட்டேன். அப்போது எங்கள் மேம் சீலி பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேம், அவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே என்னை பிடிச்சி கொண்டு வந்து சேரில் உட்கார வச்சுட்டாங்க. உட்காருடா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை தெளித்து முகத்தில் தண்ணி வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் லேபில் வந்து டேபிள் மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா, அப்படியே கொஞ்சம் தலையை சாஞ்சி படுத்துட்டேன். எங்கள் மேமு சார் எல்லாம் வந்து என்ன ஆச்சு அனிதா, ஏன் காலையில் சாப்பிட்லையா, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நல்லா தான் மேம் சாப்பிட்டுட்டு வந்தேன் அப்படின்லாம் சொல்லிவிட்டு அவங்கக்கிட்டலாம் என்ன அன்றைக்கி நடந்ததோ அதெல்லாம் சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன். ஒன்றும் இல்லை, எனக்கு நல்லா தான் சாப்பிட்டு வந்தேன், என்னன்னு தெரியல அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு வந்தேன். அப்பயும் எங்கள் மேம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, என் கூட வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அனிதா கூட எவ்வளோ தூரம் போகிறீங்களோ அவ்வளோ தூரம் பார்த்துக்கோங்க அப்படின்லாம் சொன்னாங்க. வேல்ஸ் யூனிவர்சிட்டியிலேருந்து நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்னா அங்கே ஆட்டோ பிடிச்சி நம்ம ஜங்ஷன் வரணும். பல்லாவரம் ஜங்ஷன் வந்து ஜங்ஷன் ஏறி இறங்கி அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் தூரம் நடந்து மெயின் ரோடு வந்து அதுக்கப்புறம் தான் பஸ் பிடிக்கணும். 66 பஸ் ஸ்டாண்டு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து பஸ் பிடிக்க முடியும். இவ்வளோ தூரம் வந்து வரணும். பஸ்ஸு பிடிச்சோன்னா அவ்வளோ கூட்டம். ஏன்னா அந்த நேரம் எல்லாருக்கும் ஸ்கூல்லாம் விட்டுருவாங்க இல்லையா, ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து வருவாங்க. அப்போ சீட்டே இருக்காது. அப்போது என்ன ஆச்சுன்னா நான் யாராவது பஸ்ஸில் அந்த கம்பியை கூட பிடிக்க முடியல. என்னடா இது இப்படி ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து குடிக்கிறேன் பேக்லேருந்து. வேறு வழியே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்கே உட்காருறதுன்னு தெரியல. அப்புறம் பக்கம் இருந்தவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப முடியல, வேர்த்து சல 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 சலன்னு ரொம்ப வேர்த்து ஊற்றுச்சு. அதை பார்த்த உடனே என்னம்மா உனக்கு இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, அவங்க ஒரு அம்மா அவங்க எந்திரிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தாங்க, உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னை உட்கார வச்சுட்டு கையில் வந்து ஒரு அவங்க ஏதோ ஒர்க் போகிறவங்க போல இருக்குது, கையில் ஒரு நோட்டு மாதிரி வச்சுருந்தாங்க. அதை வச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே விசிறி விட்டாங்க கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் எனக்கு அந்த உட்காந்த உடனே கொஞ்சம் அந்த மயக்கம்லாம் போயிடுச்சு. அப்புறமா ஓகேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓகே ஆனேன். அப்புறம் நான் எந்திரிச்சிக்கிறேம்மா, நீங்கள் உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட சொன்னேன். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இல்லைம்மா நீ உட்காந்துனே வாடா, நான் இறங்க போகிறேன், என்னோடய இறங்கக்கூடிய இடம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இறங்கிட்டாங்க. அப்புறமா நான் நல்லபடியாக அன்றைக்கி வந்து சேர்ந்துட்டேன். சிக்கராயபுரம் வந்து சேர்ந்துட்டு அப்புறம் என் வீட்டுக்காரர்கிட்ட வந்து சொன்னேன். பக்கத்து வீட்டுக்கார அக்காங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்டலாம் நான் போய் சொன்னேன். அதுக்கப்புறம் நீ வந்து நீ கன்சீவாக தான் இருப்ப கண்டிப்பாக, நீங்கள் டெஸ்ட் எடுத்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போனோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா எங்கள் ஹவுஸ் ஓனர் தான் சொன்னாங்க, அனிதா அனிதா இங்கே மாங்காட்டில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, ரொம்ப நல்லா பார்ப்பாங்க, காசு தான் கொஞ்சம் செலவாகும், ஆனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நீ இங்கேயே பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா ரெகுலராக பார்த்துட்டு இருந்தேன். மாங்காட்டில் டீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல், நேம் சொல்லலாமா என்னன்னு தெரியல, நான் சொல்லிட்டேன். மாங்காட்டில் டீன் அப்படின்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. சின்ன ஹாஸ்பிட்டல் தான், ஆனால் அங்கே நௌசத் பானு அப்படின்னு ஒரு டாக்டர் இருக்காங்க, கைனகாலஜிஸ்ட். அவங்க சூப்பராக பார்ப்பாங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பிக்கு எல்லா டெஸ்ட்டுமே பண்ணாங்க. எந்த ஒரு இஷ்யூமே இல்லாமல் நல்லபடியாக வந்து அவன் பிறந்தான்.